வணக்கம். கருட புராணம் பகுதியோட முக்கியமான பகுதி 34வது பகுதி தான். அதாவது இறந்ததுக்கு அப்புறமா உடலின் நிலை என்ன, எந்த வழியாக உடலோட உயிர் பிரியுது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். மனிதன் இறந்ததுக்கு அப்புறமா ஏற்படுற இறப்பு என்பது ஏற்படுகிற பொழுது அவனது உயிர் பஞ்சபூதங்களான சரீரத்தை விட்டு அகலும் பொழுது அவனுடைய கண்விழி வழியாவோ அல்லது நாசியின் வழியாவோ இல்லைனா உரோம துவாரங்கள் வழியாவோ வெளியேறும். பிரம்மம் உணர்ந்த ஞானிகளுக்கு கபாலம் வழியே அவர்களின் ஆன்மா வெளிப்படும். பாவம் செய்த உடம்பிலிருந்து ஆன்மாவானது அவ்வளவு சீக்கிரம் வெளியேறது கிடையாது. பாவம் செய்தவர்களின் உடலிலிருந்து ஆன்மா பலவிதமான துன்பங்களுக்கும் ஆளாகி தான் பிறகு வெளியேறும். ஒருவேளை அவர்களின் உடலிலிருந்து ஆன்மா வெளியேறுமாயின் அபான மார்க்கமான மலவாய் வழியாகத்தான் வெளியேறும். மனிதனின் உடலானது பஞ்சபூதங்களால் உருவானது. பஞ்சபூதம் என்பது இந்த பிரபஞ்சத்தின் அடிப்படை மூலங்களான மண், நீர், அக்னி, காற்று, ஆகாயம், வான் ஆகியவற்றை தான் குறிக்கும். உடலிலிருந்து உயிர் பிரிந்ததுக்கு அப்புறமா பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்ட உடலானது விரைத்து மரக்கட்டையாக மாறிடும். உடல்ல இருந்து உயிர் பிரிந்ததுக்கு அப்புறமா உடல்ல இருக்கும் உணரக்கூடிய பாகங்களான மெய், வாய், கண், மூக்கு, காது ஆகியவை ஒன்றாக செயலிழக்க தொடங்கும். மேலும் மனிதன் வாழும் காலத்துல மறைமுகமா இருந்து வந்த காம, குரோத, லோப, மோக, மத, மாச்சரிய குணம் அனைத்துமே மனதோட ஒன்றி மறைய துவங்குது. உடல்ல இருந்து ஜீவன் பிரிந்ததுக்கு பின்பு இது யாவும் ஆகாயத்தோடு கலந்துடுது. செய்த வினையோட பயனா மீண்டும் அந்த ஆன்மா பிறப்பெடுக்கும் பொழுது இந்த குணங்கள் யாவும் இணைந்து ஜனனம் ஏற்படும். நன்மைகள் பல செய்து புண்ணியம் செய்த ஆத்மாவானது பிறப்பெடுக்கும் மறுபிறவியில நல்லதொரு செல்வம் நிறைந்த குலத்துல எந்த விதமான குறைபாடுகளும் இல்லாம பிறக்குது. மனிதனோட உடல்ல எலும்பு, தசை, நரம்பு இவற்றால பிணைக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். மனிதன் உடல் என்பது எலும்பு, தசை, நரம்பு இவற்றால் பிணைக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பால் வாழும் பொழுது நவ துவாரங்கள், ரோம துவாரங்கள் வழியாக உடல் கழிவுகளை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும். உடல்ல இருந்து உயிர் பிரிந்ததுக்கு அப்புறமா இவை அனைத்தும் உறுப்புகளின் பணிகளும் முழுவதுமாக நிறுத்தப்படுது. இந்த செயல்பாடுகளானது மனித உடம்புக்கு மட்டும் இல்லாமல் பிறப்பெடுக்கிற அனைத்து உயிரினக்குமே இதுவே நியதி தான். அனைத்து உயிரினங்களுக்கும் இப்படியாகத்தான் உயிர் பிரியும் அப்படிங்கிறத தான் கருட புராணத்தில் சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த உடம்போட நிலையை பற்றி எந்த வழியாக உயிர் போகணும் அப்படிங்கிறத பற்றி தெரிந்துக்கணும்னா பகுதி 34வது பகுதியை பார்க்க மறந்துடாதீங்க. நன்றி.